என் அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கை கல்வியை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். பள்ளிக்கூட கல்வி என்பது வேறு, வாழ்க்கை கல்வி என்பது வேறு. அதனால தான் நான் சொல்றேன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிமாணம் ஒரு பள்ளிக்கூட காலங்களில். அந்த பதினஞ்சு வருஷத்துல அவங்க போடக்கூடிய அந்த வாழ்க்கை கல்வி கடகால் மேலதான் எல்லாமே நிற்கும். இந்த எபிசோட் நம்ம பார்க்க போறது ability to deal with failure, அதாவது தோல்வியை சந்திக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பாங்கு. நம்ம இப்பெல்லாம் அண்மையில பார்க்கிறோம், நிறைய குழந்தைகள் விபரீதமான முடிவுக்கு போயிடுறாங்க. என்ன காரணம்? ஏதோ டீச்சர் ஏதோ சொல்லிட்டாங்க, மனசு ஒடிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாங்க, மனசு ஒடிஞ்சு போச்சு. இல்லை நம்ம நினைச்ச குரூப் கிடைக்கல, இல்லை நம்ம நீட் எழுதுறோம், ஐஐடி எழுதுறோம், ஏதோ எழுதுறோம், அது கிடைக்கல, உலகமே போயிடுச்சு, வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த தன்மை இல்லைன்னு அர்த்தம். ஸோ பெற்றோர்களே, ஆசிரியர்களே, கல்வியாளர்களே, உங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது இந்த தோல்வியை மனமும் வந்து ஏற்றுக்கொண்டு அதை எப்படி நேர்கொள்வது என்பதை கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நிறைய போட்டியில் கலந்து கொள்ள சொல்லுங்க. பள்ளிக்கூடத்தில் ஒரு எழுத்து போட்டி இருக்கலாம், ஒரு கட்டுரை போட்டி இருக்கலாம், பேச்சு போட்டி இருக்கலாம், டிபேட் இருக்கலாம், விளையாட்டு போட்டிகள் இருக்கலாம். அதிலெல்லாம் தைரியமாக சேரணும். சேரும் பொழுதே நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்பாங்க. எவ்வளோ வாங்கினான்பாங்க. பையன் மார்க் ஷீட் காமிக்கிறாங்க அப்படின்னா, அவன் அவன் எவ்வளோ வாங்கினான், நீ எவ்வளோ வாங்கின, ஏன் நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கலை, ஒரு சில்வர் மெடலை கொண்டு வந்து ஏன் கோல்டு மெடல் வாங்கலை, இப்படி கேட்கும்பொழுது, ஓ நம்மள்ட்ட இவ்வளோ எதிர்பார்க்குறாங்க போல் இருக்கு, இவ்வளோ எதிர்பார்த்ததுனால அது கிடைக்கலன்னா என்னை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லும் பொழுது என்னுடைய இமேஜ், என்னுடைய self image, self worth, self respect பாதிக்கப்படுது. இதே வழியில் வளரும் பொழுது தான் விபரீதமான முடிவுகள்லாம் பின்னால் வாழ்க்கையில் அவங்க எடுக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க. எனவே குழந்தைகளை நிறைய காம்படிஷனில் சேர சொல்லுங்க. இன்னும் கேட்டீங்கன்னா, அவங்களால முடியாத கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை கொடுங்க, அதில் ஃபெயில் ஆவாங்க. ஆனால் முன்னாலே சொல்லணும், இது spirit of participation is more important அப்படின்னு சொல்லி இந்த தன்மையை நீங்கள் வளர்க்கணும். அது கண்டிப்பாக நீங்கள் வளர்க்க வேண்டிய ஒரு தன்மை. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.